விவசாய சங்கங்கள் டெல்லி நோக்கி பேரணி நடத்தும் போராட்டத்தை கடந்த 13ஆம் தேதி தொடங்கின. வேளாண் விளைபொருட்களின் குறைந்தபட்ச ஆதரவு விலைக்கு சட்டம் கொண்டு வர வேண்டும், வேளாண் கடன் தள்ளுபடி உள்ளிட்ட கோரிக்கைகளை வலியுறுத்தி இந்த போராட்டத்தை அறிவித்தனர். ஆனால் பஞ்சாபிலிருந்து புறப்பட்ட விவசாயிகள் பஞ்சாப் ஹரியானா இடையே சாம், கானாரி ஆகிய இடங்களில் உள்ள எல்லைகளில் தடுத்து நிறுத்தப்பட்டனர். இரு இடங்களிலும் பல அடுக்கு தடுப்புகள் போடப்பட்டிருந்தன. தடுப்புகளை அகற்ற முயன்ற விவசாயிகள் மீது ஹரியானா போலீசார் கண்ணீர் புகை குண்டுகளை வீசினர். அதனால் அந்த எல்லைப் பகுதியிலேயே விவசாயிகளை டிராக்டர்களை நிறுத்தி தங்கிவிட்டனர். கடந்த 18ஆம் தேதி விவசாய சங்க தலைவர்களுடன் மத்திய மந்திரிகள் அர்ஜுன் முண்டா, பியூஷ் கோயல், நித்யானந்த ராய் ஆகியோர் 4வது சுற்று பேச்சுவார்த்தை நடத்தினார்கள். அப்போது பருப்பு வகைகள், மக்காச்சோளம், பருத்தி ஆகியவற்றை 5 ஆண்டுகளுக்கு குறைந்தபட்ச ஆதரவு விலையில் மத்திய அரசு அமைப்புகள் கொள்முதல் செய்யும் என்று ஒரு திட்டத்தை முன்வைத்தனர். அதை பரிசீலிப்பதற்காக போராட்டத்தை விவசாயிகள் 2 நாட்கள் நிறுத்தி வைத்தனர். பரிசீலனைக்கு பிறகு இந்த திட்டத்தை விவசாய சங்க பிரதிநிதிகள் நிராகரித்தனர். 21ஆம் தேதி நேற்றிலிருந்து டெல்லி நோக்கி மீண்டும் படையெடுக்கப் போவதாக அறிவித்தனர். அதே சமயத்தில் விவசாயிகள் முன்னேறி வருவதை தடுக்க ஹரியானா டெல்லி போலீசார் உஷார்படுத்தப்பட்டனர். இந்த நிலையில் நேற்று பஞ்சாப் ஹரியானா இடையிலான கானாரி எல்லையில் முகாமிட்டிருந்த விவசாயிகள் டெல்லி நோக்கி செல்வதற்காக தடுப்புகளை அகற்ற முயன்றனர். அப்போது போலீசாருக்கும் விவசாயிகளுக்கும் இடையே பயங்கர மோதல் நடந்தது. அதில் 3 விவசாயிகள் படுகாயம் அடைந்தனர். அவர்கள் பாட்டியாலாவில் உள்ள ராஜேந்திரா ஆஸ்பத்திரிக்கு கொண்டு செல்லப்பட்டனர். அங்கு ஒரு விவசாயி உயிரிழந்தார். அவர் பெயர் சுப்கரன் சிங். வெறும் 21 வயதே ஆன இளைஞர். பஞ்சாப் மாநிலம் பதிண்டா மாவட்டம் பலேக் கிராமத்தை சேர்ந்தவர். தற்போதைய விவசாயிகள் போராட்டத்தில் நடந்த மோதலில் முதல் பலி சுப்கரன் சிங் தான் என்று விவசாய சங்க தலைவர்கள் கவலையுடன் தெரிவித்தனர். இதேபோல நேற்று மாலை பஞ்சாப் ஹரியானா இடையிலான எல்லையில் தடுப்புகளை நோக்கி இளம் விவசாயிகள் சிலர் முன்னேறி வந்தனர். அவர்களை நோக்கி ஹரியானா போலீசார் கண்ணீர் புகை குண்டுகளை வீசினர். அதையடுத்து இளம் விவசாயிகள் அங்கிருந்து சிதறி ஓடினர். கடந்த 16ஆம் தேதிக்கு பிறகு நேற்று மீண்டும் கண்ணீர் புகை குண்டுகள் வீசப்பட்டன. இருப்பினும் தடுப்புகளை உடைக்க புல்டோசர்கள் உதவியுடன் பேரணியை தொடர்வதில் விவசாயிகள் தீவிரமாக உள்ளனர்.
ஹரியானா டெல்லி இடையிலான திக்கரி சிங் எல்லைகளில் விவசாயிகள் நுழைவதை தடுக்க காங்கிரீட் தடுப்புகள், இரும்பு தடுப்புகள், கம்பி வலைகள், ஆணி படுக்கைகள் ஆகியவற்றை போலீசார் அமைத்துள்ளனர். அதனால் ஹரியானாவின் பல பகுதிகளில் இருந்து டெல்லிக்கு வேலை, படிப்பு சம்பந்தமாக வரும் பொதுமக்கள் பெரிதும் பாதிக்கப்பட்டனர். ஒரு போராட்டக்காரர் கூட வாகனத்தில் டெல்லிக்குள் நுழைந்துவிடக்கூடாது என்ற தீர்மானத்துடன் போலீசார் வாகன சோதனையில் ஈடுபட்டனர். இதனால் இரு எல்லைகளிலும் நூற்றுக்கணக்கான வாகனங்கள் குவிந்தன. காலை 7 மணி முதல் 11 மணி வரை போக்குவரத்து முடங்கியது. அந்த வீடியோ சமூக வலைத்தளங்களில் வைரலானது. ரஜோகிரி, சர்கோல், டெல்லி குருகிராம் நெடுஞ்சாலை, டெல்லி பகதூர்கார் நெடுஞ்சாலை ஆகிய பகுதிகளிலும் கடுமையான போக்குவரத்து நெரிசல் ஏற்பட்டது. உத்தரப்பிரதேசம் டெல்லி இடையிலான காசிப்பூர் எல்லையிலும் பலத்த பாதுகாப்பு போடப்பட்டுள்ளது. தடுப்புகளையும் தாண்டி விவசாயிகள் டெல்லிக்குள் நுழைய முயன்றால் அவர்கள் மீது வீசுவதற்காக 30,000 கண்ணீர் புகை குண்டுகளையும் டெல்லி போலீசார் குவித்து வைத்துள்ளனர். இந்த நிலையில் பஞ்சாப் ஹரியானா எல்லையில் போராட்டத்தில் ஈடுபட்டிருந்த விவசாயி சுப்கரன் சிங் உயிரிழந்ததை தொடர்ந்து போராட்டத்தை 2 நாட்களுக்கு நிறுத்தி வைப்பதாக விவசாய சங்க தலைவர்கள் அறிவித்துள்ளனர். இது தொடர்பாக விவசாய சங்க தலைவர்களில் ஒருவரான சர்வான் சிங் பாந்தர் செய்தியாளர்களிடம் கூறுகையில், இளம் விவசாயி உயிரிழந்ததை தொடர்ந்து போராட்டத்தை 2 நாட்களுக்கு நிறுத்தி வைத்துள்ளோம். ஒட்டுமொத்த பிரச்சனைகளையும் விவாதித்து அடுத்த கட்ட நடவடிக்கையை 23ஆம் தேதியான நாளை மாலையில் அறிவிப்போம் என கூறினார்.